தாகத்துக்கு தண்ணி குடிச்சேன், பாவத்துக்கு தண்ணி அடிச்சேன், பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. தாகத்துக்கு தண்ணி குடிச்சேன், பாவத்துக்கு தண்ணி அடிச்சேன், பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. இப்போ பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. மதியம் போச்சுடா, நீ மதியம் போச்சுடா, அது மதுவ குடிச்ச மயக்கத்திலே மிருகமாச்சிடா, மனசில மிருகமாச்சிடா. தாகத்துக்கு தண்ணி குடிச்சேன், பாவத்துக்கு தண்ணி அடிச்சேன், பாவத்தில மாட்டிக்கிட்டேன்டா. ராமரே, கள்ள குடிச்சவன் கள்ள இழப்பா, என்ன போல தண்ணி அடிச்சவன் தன்னை மறப்பா. ஏ தன்னத்தானே தன்ன ஆறா தன்னத்தானே ஏ தன்னத்தானே தன்னத்தானே தன்னத்தானா. கள்ள குடிச்சவன் கள்ள இழப்பா, என்ன போல தண்ணி அடிச்சவன் தன்னை மறப்பா. சத்தியம் சொன்னேனடா, இது தத்துவம் இல்லையடா.
என்னண்ணே என்ன ஆச்சு மறுபடியும்?
சிவா, ஏப்பா நல்லா வாய்ச்சா போதாது, அண்ணன் உன்னை கூட்டு வந்திருக்கேன் அந்த ஊர்ல.
சித்தப்பா சித்தப்பா.
ஏ மகனே, ஏதாவது ஏதாவது கவிடா.
ஆ என்ன சித்தப்பா? ஏ என் சொத்தை வித்துனாலும் உன்னை குடிகாரனாக்குறேன், கவலைப்படாத.
ஆஹா, என் பிள்ளை எப்படி வளர்த்துருக்கேன் பாரு. உலகம் எப்படி வீணா போகுது இவனை வச்சே தெரிஞ்சு.
ஒரு ஒரு ரகசியம் உள்ள இங்க இங்கனக்குள்ள ஒரு பேக் இருக்கு, அதுல கட்டிங் கட்டிங்கா இருக்கு.
நான் கேட்கிறேன், அது ஓம் பேக்கு.
அது யாரு பேக்கு?
தாகத்துக்கு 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 தண்ணி குடிச்சேன், பாவத்துக்கு தண்ணி அடிச்சேன், பாவத்தை மாட்டிக்கிட்டேன்டா. அட நான் குடிக்கிற மது அது என்ன குடிக்கிறதடா, அட நான் குடிக்கிற மது அது என்ன குடிக்கிறதடா, நான் நடந்து போகும் பாதையிலே நாய் சிரிக்கிறதடா, நாய் சிரிக்கிறதடா.
படிச்சு படிச்சு காந்தி சொன்னா, பாசத்தோடு அறிஞர் அண்ணா சொன்னா, என் தலைவன் குடிக்க தடை போட்டு கூட புரியல, இந்த குடியினால பல குடும்பம் வீணா போகுதுன்னு அரசாங்கத்துக்கு தெரியல. சாப்பிடுங்க, வேணாம்னு சொல்லல, உங்க காசு உழைக்கிறீங்க, நல்ல சரக்கு வாங்கி சாப்பிடுங்க, தப்பு இல்லை.
அது என்னண்ணே நல்ல சரக்கு?
அது உனக்கெல்லாம் தெரியும். ஆமா, நீ ரொம்ப யோக்கிய. நான் என்ன சொல்றேன், நம்ம கட்டின மனைவிக்கும் பிள்ளைகளே நினைச்சு பார்த்தா அதை குடிக்கணும் எண்ணமே வராது. உண்மையை சொல்றேன். தயவுசெய்து குடிங்க. என்னைக்கா ஒரு பொண்டாட்டிட்டு கேட்டு கூட என்னைக்கா ஒரு நாள் குடிங்க, ஆனால் தப்பு இல்லை. ஆனால் இதே ஒரு வாழ்க்கையை நினைச்சீங்கன்னா குடும்பம் வீணா போயிடும். தாய் குணத்தை நினைச்சு பாருங்க. தாத்தா உங்களை நினைச்சு தான் நான் பாருங்க. குடியை விட்டுருங்க.